அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மக்காவுக்கு உம்ரா செய்ய சென்ற முதியவர் ஒருவர் மஸ்ஜிதுல் ஹராமில் இருக்கின்ற முசல்லா ஒன்றுக்கு தொழுவதற்காக சென்றிருக்கிறார். தொழுது முடித்தவுடன் கையில் இருந்த ஒரு பேக்கை எடுத்துக்கொண்டு அங்கு இருந்த மக்களிடம் சென்று ஒவ்வொரு குப்பைகளாக சேர்க்குகின்றார். அவர் ஒவ்வொருவரிடம் சென்று, உங்களிடம் ஏதேனும் குப்பைகள் இருந்தால் இந்த பையில் போட்டுவிடுங்கள் என்று அருமையாக முகமலர்ச்சியுடன் கூறுகின்றார். இதனை அங்கு இருந்த ஒரு மனிதர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தார். குறித்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி பலரையும் நெகிழ்ந்து வருகிறது. உண்மையிலேயே அல்லாஹுடைய பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாகும். அல்லாஹ் அதற்காக பன்மடங்கு கூலிகளை அவன் தருவதற்கு காத்திருக்கின்றான். இன்றும் கூட பல பள்ளிவாசல்களில் அதிகமானவர்கள் பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டியே அதிகமாக வருவார்கள். காரணம், அல்லாஹுடைய பள்ளிவாசலை சுத்தப்படுத்தினால் தமக்கு அதிகமான கூலிகள் கிடைக்கும், தம்முடைய வாழ்க்கை சிறப்புறும் என்று பலர் நினைத்து கொண்டு அப்படிப்பட்ட வேலைகளை சுயமாக வந்து செய்கின்றார்கள். ஆகவே அன்பான சகோதரர்களே, நாங்களும் எங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு சென்று அதை சுத்தப்படுத்துவதிலும் அதை சுத்தமாக வைப்பதிலும் அதிக அக்கறை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும்.